மற்றொரு அண்மைச் செய்தி. சென்னை சேத்துப்பட்டில் காவல் ஆய்வாளர் தாக்கியதில் முதியவர் உயிரிழந்ததாக அவரது உறவினர்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். அண்மைச் செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவல் ஆய்வாளர் தாக்கியதில் முதியவர் உயிரிழந்ததாக உறவினர்கள் புகார் தெரிவித்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்குமார், காவல் ஆய்வாளர் தாக்கியதில் முதியவர் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த சம்பவம் எப்பொழுது நிகழ்ந்தது? உயிரிழந்த முதியவர் யார்?
கண்டிப்பாக சிகாமணி, சென்னை சேத்துப்பட்டு மங்களபுரம் பகுதியை சேர்ந்தவர் முனிவேல். இவர் அதே பகுதியில 12ஆம் தெருவில் வசித்து வர்றாரு. குடிப்பழக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில மங்களபுரம் 8வது தெருவில் வசிக்கும் மயிலாப்பூர் காவல் ஆய்வாளராக இருக்கக்கூடிய அம்பேத்கர் என்பவர் வீட்டின் அருகில் வந்து குடித்துவிட்டு அமர்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில நேற்று இரவு 11:30 மணிக்கு வந்த காவல் ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் அவரை அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் அடித்துவிட்டு அவரை விரட்டியதாக கூறப்படுகிறது. அப்போது அம்பேத்கர் வீட்டின் அருகே இருந்து தனது வீட்டுக்கு சென்ற முனிவேல் வீட்டில் திடீரென மயக்கமாகி இருக்கிறார். மயக்கம் அடைந்தவுடன் 108 ஆம்புலன்ஸுக்கு உறவினர்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வந்தவுடன் அவரை பரிசோதித்து பார்த்தபோது அவர் முனிவேல் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். அவரது உடல் வந்து தற்போது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய உறவினர்கள் வந்து காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் தாக்கியதால் தான் முனிவேல் இறந்ததாக தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக காவல் ஆய்வாளர் வீட்டில் இருந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகள் வந்து வெளியாகி இருக்கிறது. இந்த பதிவில் வந்து முனிவேல் அமர்ந்து இருந்தது போலவும் காவல் ஆய்வாளர் மற்றும் காவலர் ஒருவர் அவரை வந்து விரட்டியது தகவல் விரட்டியது வந்து காட்சிகளில் வெளியாகி இருக்கிறது. தற்போது சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் உறவினர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். முனிவேல் இறந்ததற்கு அம்பேத்கர் தான் காரணம் என தெரிவித்திருக்கிறார்கள். காவல் ஆய்வாளர் தரப்பில் வீட்டின் அருகே இருந்தவரை வந்து விரட்டியதாக கூறப்படுகிறது. ஆனால் அடிக்கவில்லை என காவல் ஆய்வாளர் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பிறகுதான் இவர் எப்படி இறந்தார் என்பது குறித்து தகவல் வெளியாகும். இது தொடர்பாக சேத்துப்பட்டு போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். முனிவேலின் உடல் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. மர்மமான முறையில் முதியவர் இறந்ததால் இந்த பகுதி முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.
இப்போ நாங்க உள்ள வந்து எங்களுக்கு வந்து கேமரா காட்டினாங்க. நாங்க அந்த கேமரா பாத்துல வந்து ஒரு ஜீப் ஒண்ணு வருது. அந்த ஜீப்பு வர சொல்ல ரெண்டு பேர் இறங்குறாங்க. இறங்க சொல்லி இவர் வாசல்ல உக்காந்து இருக்கிறாரு. உக்காந்து சொல்லி எழுத்து அனுப்பிச்சுக்கிறாங்க. அவர் எழுந்து லிங்க பிடிச்சின்னு தலையில கையை வச்சுருக்காரு. நார்மலா இருந்தவர் தான் அவரு. அவர் 1000 குடிகாரனா இருக்கட்டும், சரியா தான் நடப்பாரு போவார். ஒரு நோய் கிடையாது அவர்கிட்ட. எழுந்துக்க சொல்லவே தலையில கையை வச்சுன்னு எழுந்துக்கிறாரு. திருப்பி போயிட்டு ரிட்டர்ன் வந்து அதே வாசல்ல உட்காராரு. உட்காந்து திருப்பி அந்த போலீஸ்காரன் என்ன பண்றாங்க, எழுந்து போ எழுந்து போ. அப்ப அங்க இருந்து வந்த ஒரு ஊமை பையன் அவன் கூப்பிட்டு வீடு எங்கன்ட்டு அந்த போலீஸ்காரன் கேட்டுக்கிறாங்க. கேட்க சொல்ல அவன் வீடு அங்க அங்கன்னு காட்டிக்கிறான். காட்டி சொல்ல யாருன்னா ரெண்டு இந்த சட்டை காக்கி கலர் சட்டையை கரெக்டா காட்டுறா போல. காக்கி கலர் சட்டையை காட்டினோடனே ரெண்டு ஸ்டாரு. அவன் ஊமை பையனுக்கு எப்படி தெரியும்? இப்ப கலர் சொக்கா போடணுங்கிறவன் இத்த காட்டுவான், காக்கி கலர் சொக்கா காட்டுவான் இத்த காட்டுவான். கரெக்டா அந்த சொக்கா தான் காட்டுறான். இவங்க தான் அடிச்சாங்கன்னு தலையை பிடிக்கிறதுக்கும் இப்ப இன்னைக்கு ஒரு உயிரே போச்சு. இன்னைக்கு நாங்க இழந்து நிக்கிறோம். இப்ப என்ன பண்றது எங்களுக்கு தெரியல.